ஆக்டர் Shanmuga Pandian உடைய நடிப்பில் அடுத்ததாக கொம்பு சீவி படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த நிலையில் வந்துட்டு அவர் நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. என்றைக்குமே நானும் என் அண்ணனும் சரி, அப்பாவுக்கு கெட்ட பேர் வாங்கிட வ- வந்துடக்கூடாதுன்றதில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நாங்கள் ஜாக்கிரதையாக இருப்போம். சின்ன வயசில் வந்துட்டு அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஸ்டாரோடைய பையன் அந்த ஒரு இதெல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் பாட்டு நார்மலாக இருப்போம். கொஞ்சம் வளர வளர அப்பாவுடைய மகன் தான் அப்படின்ட்டு வந்து எல்லாருக்கும் தெரிய வரக்குள்ள, இல்லை இல்லை எங்களுக்குமே வந்து அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வரக்குள்ள எங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னமும் அதிகமாச்சு. ஏன்னா நாங்கள் ஏதாவது நார்மலாக பண்ண போய் அது ஏதாவது வந்து ஒரு கெட்ட பேர் வாங்கி தர மாதிரி ஆயிட போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 ஜாக்கிரதையாகவே தான் இருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் காலேஜ் இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி கூடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுடைய ஃப்ரீடம், எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ரெண்டுத்துக்கும் வந்துட்டு நாங்கள் எப்படி ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நாங்கள் நடந்துக்கிட்டோம். இப்போ வந்து பர்ஃபெக்டாக எங்களுக்கு வந்து அந்த ஒரு இது இருக்குது. இந்த இந்தந்த செயலை செய்யலாம், இந்தந்த செயலை வந்து செய்யக்கூடாது, இதில் வந்து நம்ம ஃப்ரீடமும் பாதிக்கக்கூடாது. ஸோ அதுவும் ஈக்குவல் இருக்கணும், இதுவும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுற லைஃப்பை வந்து நல்லா நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.